வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி இளநீரோட பயன்களை பார்ப்போம். இளநீர், டெண்டர் கோகனட், இதோட பெனிஃபிட்ஸு. அதாவது கோடையில் குடிக்க இளநீர் மிகச்சிறந்த சத்தான சுத்தமான ஒரு பானம். இது உடல் சரும வறட்சிக்கு அருமருந்தாக இருக்குது. வெயிலுக்கு இதம் தருது இளநீர். நல்லா உடம்பை நீரேற்றத்தோட வைத்திருக்கு, வயிற்றை குளு குளுன்னு வச்சிருக்கும், மனசையும் நல்லா நம்ம ஜில்லுன்னு இருக்கும் அதை குடித்தா. மேலே இது ஒரு கப்பு இளநீரில் பொட்டாசியம் 600 மில்லிகிராம், மெக்னீசியம் 58 மில்லிகிராம், sodium 60 milligram, calcium 48 மில்லிகிராம்லாம் இருக்குது. அதிக மினரல்ஸ் காணப்படுது. மேலும் இது வளர்ச்சிதை மாற்றத்தில் நல்லது பண்ணுது. இதனால் தைராய்டு சுரப்பில் நன்றாக வேலை செய்யுது. மேலும் உடல் பருமன் பிரச்சனையை சரிப்படுத்துது. HDL நல்ல கொலஸ்ட்ராலை உற்பத்தி பண்ணுது. தாய்ப்பாலை போல் சுத்தமானது இளநீர். அதனால் இதில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. மேலும் இன்சுலினின் சுரப்பை வந்து மேம்படுத்தி சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் நல்லது பண்ணுது. மிக முக்கியம் இதில் கனிமச்சத்து பொட்டாசியம்லாம் அதிக அளவு இருக்குது. நல்ல அதனால் உடம்பு வந்து இதயத்தை வந்து பாதுகாக்குது. இளநீர் வந்து உடல் வறட்சியெல்லாம் போக்கும், மலச்சிக்கல் போகும், மூளை எரிச்சல்லாம் போகும். தினமும் குடிப்பதால் சிறுநீரக கற்கள்லாம் கரைஞ்சி நல்லா சிறுநீரகம் தூய்மையாக ஆக்கப்படுகிறது. மேலும் இது அழற்சி, கீழ்வாதம் அதெல்லாம் வந்து போக்குது. கர்ப்பிணிகள் வந்து இளநீர் குடித்தால் இந்த வெயில் காலத்தில் போலேட் சத்து வந்து கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் அதிகரிக்கும். செரிமான பிரச்சனைக்கு நல்லது. மேலும் உடலுக்கு வந்து அதிக ஆற்றலை தருது. எனவே வெயில் காலங்களை வந்து நம்ம கண்ட பானங்கள் குடிக்காமல் இளநீரை குடித்து உடம்பு வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இளநீர் தினமும் குடிப்போம், நன்மை பெறுவோம். நன்றி, வணக்கம்.